வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். காலமகள் கண் திறப்பாள். எப்போது, யாருக்காக, எப்படி, என்ன விதத்தில், எதன் அடிப்படையில்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தெரிந்து கவலையின்றி மகிழ்வாக வாழ வேண்டும் என்றால் தெய்வத்தை, தெய்வ நீதியை தெரிந்து உணர்ந்து மதித்து வாழ வேண்டும். தெய்வ நீதி என்பது யாருக்காகவும் காத்திருப்பதில்லை, யாரிடமும் ஆலோசனை கேட்பதும் இல்லை. அது அது இயல்பாக நடக்கின்ற நிகழ்வுகள். மனிதரின் செயலுக்கு விளைவாக வருகின்ற இந்த தெய்வ நீதியை, இயற்கை விதியை மதித்து வாழ்கின்ற அறிவை பெறுவதே வாழ்க்கையின் கல்வியின் அடிப்படை. இயற்கையில் கடவுள் எந்த ஜீவனுக்கும் துன்பமளிப்பது இல்லை என்பது மட்டும் அல்ல, நன்மையே செய்கிறது என்பது ஜீவராசிகளின் வாழ்க்கையை ஆராய்ந்து பார்த்தால் புரியும். கல்லில் இருக்கும் தேரைக்கெல்லாம் கருணை தரும் தெய்வம், கனியில் இருக்கும் வண்டுக்கெல்லாம் துணை இருக்கும் தெய்வம், நெல்லுக்கு உள்ளே அரிசியை, நெருப்புக்குள்ளே ஒளியை வைத்து உயிர்களை காக்கும் கடவுளுக்கு மக்களை சோதிப்பதற்கு நேரமும் இல்லை, தேவையும் இல்லை. மனிதனை தண்டிப்பதில் இறைவனுக்கு மகிழ்ச்சியும் இல்லை. நாம் வருந்துவதை பார்த்து இறைவன் மகிழ்ச்சி அடைவான் என்றால் இறைவனுக்கும் வில்லனுக்கும் பேதமில்லை. சாமி சொல்றாங்க, அன்பு ஊற்றாய் தோற்றங்கள் அனைத்திற்குள்ளும் அறிவாய், இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா என்கிறார். இந்த இறை நீதியை மறந்து நாம் நமது என்ற பற்றுகளை சுமந்து கொண்டு நம்மிடம் உள்ளவை போய்விட்டால் எப்படி வாழ்வது என்ற நினைப்பே துன்பத்திற்கு காரணம். நமது என நினைக்கின்ற அனைத்தும் நம்மிடம் வந்து சேர்ந்ததற்கு ஒரு வழி இருக்கிறது, இருந்தது என்றால் அது அடைபடுவது எப்படி? நாலு பக்கம் வாசல் உண்டு, அதில் நமக்கு ஒரு வாசல் திறக்காத என்ன?
இருளில் கூட வழி தெரியும் போது நமது சிக்கலுக்கு ஒரு தீர்வு தெரியாதா என்ன? காரணம், மனம் என்ற அற்புத சக்தியை நாம் தவறாக பயன்படுத்துவதால் துன்பங்கள், கவலைகள் வருகின்றனவே தவிர மனம் ஒரு பிரச்சனை அல்ல, வாழ்க்கை ஒரு போர்க்களம் அல்ல. நமது மனதை சரியாக கையாளும் திறம் அறிவுக்குத்தான் உண்டு. The remedy for all problems is enlightenment என்று சொல்வார்கள். அறிவின் தெளிவே அனைத்து சிக்கல்களுக்கும் தீர்வு என்பது. நிகழ்காலம் என்பது மீட்டுகின்ற வீணை என்று சிலர் சொல்வார்கள். மெத்த சரிதான். ஆனால் மீட்டுவது ஸ்வரமா அபஸ்வரமா? ஸ்வரங்களை அள்ளித் தெளிக்கும் திறம் இசை ஞானம். அதுபோல் சுகங்களை அள்ளித்தரும் திறம் ஆத்ம ஞானம். அதை பெற்றுவிட்டால் கவலையின்றி வாழ்வது மிக மிக சாத்தியமானதே. ஆனால் அதற்கு ஒரு ஆழ்ந்த ஆராய்ச்சி, தெளிவு, வழிமுறை வேண்டும். மகர்ஷி அவர்கள் லுங்கி உற்பத்தி செய்து விற்பனை செய்து வந்த காலத்தில் ஒரு நாள் சைதாப்பேட்டை ரயில் நிலையத்திற்கு வருகிறார். விலை உயர்ந்த நூல்கட்டோடு மகர்ஷியின் தம்பி அங்கே காத்திருக்கிறார். மகர்ஷியும் தம்பியும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். சிறிது நேரத்தில் புகை வண்டி வருகிறது. மகரிஷி முதல் வகுப்பு பெட்டியில் ஏறிக்கொண்டார். தம்பி மூன்றாம் வகுப்பு பெட்டியில் ஏறிக்கொண்டார். நூல்கட்டு அது கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் ஆகிவிட்டது. கூடுவாஞ்சேரியில் இறங்கிய பிறகு தம்பியிடம் மகர்ஷி கேட்டார், எங்கடா நூல்கட்டு? தம்பி இவரை கேட்டார், அண்ணா நீங்க எடுத்து வரலையா? போச்சு, நூல்கட்டு சைதாப்பேட்டையிலே போச்சு. இருவருக்கும் கவலை வந்தது. விலை உயர்ந்த நூல் தவறி போனதன் விளைவு பொருள் நட்டம். அதனால் கவலை வந்தது, கூடவே சிந்தனையும் வந்தது மகர்ஷிக்கு. எப்படி சிந்திக்கிறார் பாருங்க. நூல்கட்டு போனதால் வந்த கவலையா, அல்லது நட்டம் வந்ததே என கணக்கு பார்த்ததால் வந்த கவலையா?
சைதாப்பேட்டையில் நூல்கட்டை விட்டு வண்டி ஏறிய போதே நட்டம் வந்துவிட்டது. ஆனால் கவலை கூடுவாஞ்சேரியில் தான் காத்திருந்தது. நூல்கட்டு தவறியதால் கவலையா? அது அழிந்து போகவில்லையே, யாரோ ஒருவர் அதை எடுத்து பயன்படுத்தத்தான் போகிறார். அப்போ நூல்கட்டு இடம் மாறி இருக்கிறது, அவ்வளோதான். சரி, வேறொன்று வாங்க முடியாதா? அதேப்படி ஒரு தேவைக்கு 2 முறை பணம் செலவழிப்பதா? இதுதானே கவலை. சரி, இரண்டாம் முறை வாங்குவதற்கு பணம் தேவையல்லவா? அந்த பணமும் அழிந்து போவதில்லையே. என்னிடம் இப்போது இருப்பது இன்னொரு இடத்திலே போகப் போகிறது, அவ்வளவுதானே, இடம் மாறுகிறது. சரி, இந்த பணம் பிறக்கும் போதே கொண்டு வந்ததா? வந்த பிறகு சம்பாதித்தது தானே. இப்படி பல கேள்விகளை எழுப்பி ஆராய்ந்து கவலைக்கான காரணத்தை மகரிஷி தேடியதன் விளைவுதான் நமக்கு கவலை ஒழித்தல் என்று ஒரு பாடம் கிடைத்தது, ஒரு வழி பிறந்தது. இப்போ கவலையை பற்றி மகரிஷி என்ன சொல்றார் பாருங்க. கவலை என்பது ஒரு மனக்கணக்கு, கவலை ஒரு கற்பனை வலை. ஒவ்வொருவரின் ஆசைக்கும் ஆற்றலுக்கும் உள்ள பேதம், நினைப்புக்கும் நடப்புக்கும் உள்ள பேதம், இருப்புக்கும் தேவைகளுக்கும் உள்ள பேதம், இயற்கைக்கும் எண்ணத்திற்கும் உள்ள பேதம், எதிர்பார்ப்புக்கும் யதார்த்தத்திற்கும் உள்ள பேதம், இவைகள் தானே கவலைக்கு காரணம். வசதி, புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து, கௌரவம் இவை போன்றவற்றில் நாம் எதிர்பார்க்கின்ற அளவுக்கும் கிடைக்கின்ற அளவுக்கும் பேதம் அமைவது தவிர்க்க முடியாதது என்றால் இவற்றில் எதை அனுசரித்து போவது, எதை அனுசரித்து வாழ்வது? சிந்திக்கின்ற போது தினசரி அனுபவங்களை பெறுவதற்குரிய சூழல், அதை பழக்க பதிவுகளும் வினை பதிவுகளுமே உருவாக்குகின்றன. அதாவது எப்போது நடக்க வேண்டுமோ அப்போதைக்கு அப்போது நடந்து கொண்டுள்ளது.
கண்ணதாசன் சொல்வார், வீட்டை விட்டு வெளியில் வந்தால் நாளும் நடக்கலாம், அந்த நாளும் தெரிந்து நடந்துகிட்டா நல்லா இருக்கலாம். உன்னை கேட்டு என்னை கேட்டு எதுவும் நடக்குமா? அந்த ஒருவன் நடத்தும் நாடகத்தை நிறுத்த முடியுமா என்றார். வீட்டை விட்டு என்றால் நாம் குடியிருக்கின்ற வீடு அல்ல, தாயின் கருப்பை. அந்த வீட்டிலிருந்து வெளியே இந்த உலகத்திற்கு பிரசவமாகியாச்சு, வளர்ந்து ஆச்சு. இந்த வாழ்க்கையிலே நாளும் நடக்கும். என்ன? இன்பம், துன்பம், அமைதி, பேரின்பம். இந்த நான்கிலே இன்பம் மட்டுமே எனக்கு நிறைய வேண்டும், துன்பமே வரக்கூடாது என்று எதிர்பார்ப்பதில் தான் சிக்கல். இப்போ பாசிட்டிவ் நெகட்டிவ் என்று சொல்றாங்க இல்லையா? அதாவது நேர்கோடு நேர்கோடும் கிடைக்கோடும் இணைந்தது. இப்போ இந்த பாசிட்டிவ் என்று சொல்லக்கூடிய இரண்டு கோடுகள் இணைந்ததில் அந்த நேர்கோட்டை நீக்கிவிட்டால் மிச்சம் உள்ளது கிடைக்கோடு தானே, மைனஸ் தானே. அப்போ பாசிட்டிவ் என்ற குறிக்குள்ளேயே மைனஸ் அடங்கியிருப்பது போல இன்பத்திற்குள் துன்பம் அடங்கித்தான் இருக்கும். இதில் ஒன்று மட்டுமே எனக்கு வேண்டும், இன்னொன்று வேண்டாம் என்றால் எப்படி சாத்தியமாகும்? எனவே செயலுக்குரிய விளைவு தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திற்கோ பிற்காலத்திற்கோ உடலுக்கோ மனதிற்கோ துன்பம் வந்து சேரும் அல்லது நன்மையும் வந்து சேரலாம் என்று தெரியாத அறிவின் குறைபாடுதான் தவறுகளை செய்து பிறகு வருத்தப்படுகின்ற கவலையே தவிர, அறிந்து தெளிந்த நிலையில் ஆசைகளை பின்னே வைத்து அறத்தை முன்னே வைத்து செயல்பட்டு விட்டால் துன்பமே வராது. தெய்வத்தின் இயல்பே அன்பும் கருணையும் தானே. கவிஞர் வாலி சொல்வார், நிழல் வேண்டும் போது மரம் ஒன்று உண்டு, பகை வந்த போது துணை ஒன்று உண்டு, இருள் வந்த போது விளக்கொன்று உண்டு, எதிர்காலம் ஒன்று எல்லோருக்கும் உண்டு என்றார். எப்படி? நாம் பிறந்த பிறகு, பசி வந்த பிறகு ஆண்டவனோடு கேட்டா உணவு வந்தது? ஒரு ஜீவன் பிறக்கின்ற போதே அதன் தேவைகள் அதனோடு இணைக்கப்பட்டே உள்ளன.
ஏனென்றால் ஒன்றை ஆதாரமாக வைத்துத்தான் இன்னொன்று உருவாகும். ஒன்றுக்குள் ஒன்றாக கருவானது, அது ஒன்றில் ஒன்றாக பொருளானது என்பார் கண்ணதாசன். மனிதனுக்கு மூலம் விலங்குகள் தானே, அதற்கு மூலம் பஞ்சபூதங்கள், அதற்கு மூலம் தெய்வம். அப்போ தெய்வமே தான் இறுதியில் மனிதனாக வந்துள்ளது. இப்படி ஒன்றிலிருந்து ஒன்று உருவானதால் எதிலிருந்து உருவானதோ அதிலேயே அனைத்து வளங்களும் அடங்கி இருப்பது இயற்கை நியதி. இப்போ நாம் அனுபவிக்கின்ற 1008 வசதிகள், இவற்றிலே ஒன்றாவது made in Jupiter, made in Mars என்று இருக்கிறதா? Made in India, made in China என்று எழுதி கொண்டாலும் பூமி தானே, பூமியில் உள்ள வளங்கள் தானே. எனவே இதற்கு மேலாக ஒன்றை நாம் நினைக்கவும் முடியாது, உருவாக்கவும் முடியாது, அனுபவிக்க முடியாது. இப்படி இயற்கை ஒவ்வொரு ஜீவனின் தேவைகளையும் பொறுப்பேற்று அந்தந்த காலத்திற்கு ஏற்ப கொடுத்து கொண்டே இருக்கிறது. அதே இயற்கை விதிப்படித்தான் நாம் சந்திக்கின்ற கவலைகளுக்கும் காரணம் உண்டு. அவற்றை கண்டெடுத்து சீர்படுத்திவிட்டால் கவலைகள் மறைந்துவிடும், இன்ப ஊற்று பொங்கி வரும். இறைவனின் கருணையிலே அறக்கருணை, மரக்கருணை என இரு வகை உண்டு. உதாரணமாக, தாய் தன் குழந்தையின் பசி துன்பம் நீங்க அதற்கு தாய்ப்பால் ஊட்டுவது அறக்கருணை. குழந்தை நோய்வாய்ப்பட்டு விட்டால் அது விரும்பி குடிக்காத மருந்தை கால் கைகளை அமுக்கி பிடித்து, மூக்கை பிடித்து கஷ்டப்படுத்தி குடிக்க வைப்பது மரக்கருணை. ஏன்? இது சாப்பிட்டா தான் வியாதி சரியா போகும், வலி தீரும். இது போலவே நமது ஆத்மாவின் அழுக்கை நீக்கி நம்மை இறைவன் தன்னோடு இணைத்துக் கொள்வதற்காக துன்பத்தை தந்து நம்மை தூய்மைப்படுத்துகின்றான். அது அவனது மரக்கருணை. எல்லா நலன்களையும் அள்ளித்தருவது அவனது அறக்கருணை. இப்படி நம்முடைய அனுபவங்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்கின்ற போது வந்ததில் எல்லாம் பொருளுண்டு, வருவதில் வெற்றியும் நமக்குண்டு. நிச்சயம் இரவுக்கு பகல் உண்டு, நீதியின் கண்களில் ஒளி உண்டு. கவலைகள் கிடக்கட்டும் மறந்துவிடு, காரியம் நடக்கட்டும் துணிந்துவிடு என்ற கண்ணதாசனின் வரிகளை நினைவு கூர்ந்து கவலைகளை மிதித்து நசுக்கிவிட்டு நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடுவோம், கண்டெடுப்போம்.
துய்ப்போம். மகரிஷி துணை இருக்கிறார். வாழ்வோம் வளமுடன். வாழ்க வளமுடன்.
வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.